வீழ்த்த வேண்டும், அவரை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், அந்த ஆட்சியை விரட்டியடிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் ராகுல் காந்தி அவர்களும் நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களும் தேர்தல் வியூகத்தை அமைத்து களமாடி வருகிறார்கள். இன்று அகில இந்திய அளவிலேயே எல்லோராலும் உற்று நோக்கப்படுகிற ஒரு தலைவராக, ஒரு பேராளுமையாக நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் விளங்குகிறார். ஏனென்றால் பாஜகவை வீழ்த்துவதற்கான தேர்தல் வியூகத்தை தொடங்கி வைத்தவர், முதல் புள்ளியை தொட்டு வைத்தவர், அதற்கான அடித்தளத்தை அமைத்தவர், அனைத்திந்திய கட்சிகளை எல்லாம் ஒருங்கிணைத்தவர், மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால் போன்ற தலைவர்களையும் இந்த அணிக்குள்ளே இணைக்கக்கூடிய பூர்வாங்க வேலைகளை செய்தவர் நம்முடைய தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அதனால்தான் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து ஏழு எட்டு முறை வந்துவிட்டார். இந்த தேர்தல் நேரத்திலே கடுமையான புயல் அடித்த போது வந்து பார்க்கவில்லை, பெரும் மழை பெய்த போது வந்து மக்களை சந்திக்கவில்லை, வெள்ளத்தால் நாம் பாதிக்கப்பட்ட போது தமிழ்நாட்டு மக்கள் இப்படி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களே என்று உடனடியாக நிதியை ஒதுக்கீடு செய்யவில்லை. தமிழக முதல்வர் கேட்ட நிதியையும் தரவில்லை. அப்படியெல்லாம் ஓரவஞ்சனை பார்த்த நரேந்திர மோடி அவர்கள் தேர்தல் நெருங்கியதும் ஆறாவது முறை ஏழாவது முறை என்று அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்து போகிறார். இப்போது ஒன்பதாம் தேதி வந்தவர் தொடர்ந்து நான்கு ஐந்து நாட்கள், பத்தாம் தேதி வந்தார் என்று கருதுகிறேன், தொடர்ந்து நான்கு ஐந்து நாட்கள் தமிழ்நாட்டிலே டேரா போட்டு தங்கி இருக்கிறார். இங்கேயே இருந்து மக்களை சந்திக்கிறார். தினந்தோறும் திமுகவையும் திமுக தலைவரையும் திமுக அரசையும் கடுமையாக விமர்சிக்கிறார். அவருக்கு இப்போது உண்மையான எதிர்க்கட்சி காங்கிரஸ் என்பதை விட திமுக என்று மாறிவிட்டது. ஏனென்றால் திமுக தலைவர் தான் ராகுல் காந்திக்கு இவ்வளவு பெரிய ஆதரவை, உறுதியான ஆதரவை, மிகுந்த பற்று பற்று உறுதியுடன் கூடிய ஒரு ஆதரவை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தான் வழங்குகிறார். ஆகவே காங்கிரஸ் கட்சிக்கு இவ்வளவு உற்ற துணையாக இருக்கிற திமுகவை பலவீனப்படுத்த வேண்டும், திமுக கூட்டணியை பலவீனப்படுத்த வேண்டும் என்று மோடி முயற்சிக்கிற இந்த வேளையில் உங்களிடம் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். ராகுல் காந்தியின் கரங்களையும் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் கரங்களையும் வலுப்படுத்த வேண்டியது நம்முடைய வேட்பாளர் என்று அண்ணன் தளபதி அவர்கள் அறிவித்ததன் பொருள், நீங்கள் யாரும் களத்திலே நிற்கிற வேட்பாளர்களை பார்த்து வேலை திட்டங்களை முடிவு செய்யக்கூடாது. திருமாவளவன் மூலமாக என்னைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். சிதம்பரம் தொகுதியிலே திருமாவளவன் என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் வேட்பாளர். ஆகவே அவருடைய முகத்தை பார்ப்பதை விட என் முகத்தை பாருங்கள் என்று ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு வேட்பாளருக்கும் அவர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இந்த தகவலை நான் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்வதற்கு காரணம், என்னை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று நான் கேட்டுக்கொள்வதை விட அண்ணன் தளபதி அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள், அவருடைய தேர்தல் வியூகத்தை வெற்றி பெறச் செய்யுங்கள், அதன் மூலம் ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்துங்கள், அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்துங்கள். பாசிச பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்ப முடியும். சமையல் எரிவாயு விலை அவர் பிரதமராவதற்கு முன்பு நானூத்தி பதினாலு ரூபாய், அவர் பிரதமரான பிறகு இன்றைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலாகிவிட்டது. இந்த விலைவாசி உயர்வுக்கெல்லாம் மோடிதான் காரணம். வேலைவாய்ப்பின்மை அதிகரித்திருப்பதற்கு மோடிதான் காரணம். சாதிய மதவாத அரசியல், வெறுப்பு அரசியல் இங்கே தலைதூக்கி இருப்பதற்கு மோடி அரசுதான் காரணம். கார்ப்பரேட் நிறுவனங்கள் கொள்ளையடிக்கிற கொள்ளையடிக்கின்றன, நமது கனிம வளங்களை சுரண்டுகின்றன. இதற்கெல்லாம் மோடிதான் காரணம். எனவேதான் மோடி அரசை தூக்கி எறிவதற்கு அண்ணன் தளபதி அவர்கள் ராகுல் காந்தியோடு கைகோர்த்திருக்கிறார். எடப்பாடியை பற்றியோ அதிமுகவை பற்றியோ திமுக தலைவர் அலட்டிக் கொள்ளவில்லை, ஒரு பொருட்டாக கருதவில்லை. இந்த தேர்தலில் அதிமுகவை வீழ்த்துவது நோக்கமல்ல, பாஜகவை வீழ்த்துவதுதான் நோக்கம். இந்த தேர்தலில் எடப்பாடியை விமர்சிப்பது நோக்கமல்ல, மோடியை அம்பலப்படுத்துவதுதான் நோக்கம். அப்படிப்பட்ட உயரிய நோக்கத்தோடு களத்திலே நிற்கும் அண்ணன் தளபதி அவர்களின் கரங்களை வலுப்படுத்த அவருடைய வாழ்த்துக்களை பெற்ற சின்னமான அண்ணன் எம் ஆர் கே அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னமான அவருடைய சார்பிலே இங்கே வருகை தந்திருக்கிற மாவட்ட கழக பொருளாளர் அன்பு இளவல் அண்ணன் அமைச்சர் அவர்களின் அரசியல் வாரிசு M R K P Kathiravan அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னமான பானை சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். தருமபுரியிலே தீவிரமான வாக்கு சேகரிப்பில் அண்ணன் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அவருக்கு இந்த மாவட்டம் பொறுப்பு மாவட்டம். அதனால் அவருடைய அன்பு மைந்தர், அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட பொருளாளர் M R K P Kathiravan அவர்கள் நம்மோடு வருகிறார். மூன்று நாட்கள் தொடர்ந்து இந்த கொளுத்தும் வெயிலில் என்னோடு நின்று வாக்கு சேகரித்திருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய பகுதியில் பரங்கிப்பேட்டை ஒன்றியம் முழுக்க வாக்கு சேகரிக்கிறார். அருமை தோழர்களே, அண்ணன் எம் ஆர் கே அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற, தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற, கம்யூனிஸ்ட் கட்சிகளின் வாழ்த்துக்களை பெற்ற, ராகுல் காந்தி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற, அண்ணன் வைகோ அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற, இஸ்லாமிய அமைப்புகளின் வாழ்த்துக்களை பெற்ற பானை சின்னத்திலே வாக்களியுங்கள், பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு இவ்வளவு சிறப்பான வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் நமது சின்னம் வெற்றியின் சின்னம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சின்னம், தோழமை கட்சிகளின் சின்னம், இந்தியா கூட்டணியின் சின்னம், பாசிச பாஜக அரசை விரட்டியடிக்கும் சின்னம், நன்றி.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.